Hello friends, Chinna Marumagal சீரியலில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம தமிழ்ச்செல்வி கண்மணிக்கும் ஆறுமுகத்துக்கும் நடக்கிற கல்யாணத்தை நிறுத்தி ரெண்டு பேருக்குமே எல்லாரோட சம்மதத்தோட நான் கல்யாணத்தை நடத்தி வைக்கிறேன், என்னை நம்பி என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியில் நம்ம கண்மணி கேட்குறாங்க, ஏன் நீ அந்த மாப்பிள்ளையை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறதா சொன்னீங்க, போலீஸ் என்ன கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்க, எதனால் அந்த மாப்பிள்ளையை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும், அவன் சரியான பொறிக்கு கண்மணி, ரொம்பவே ஃப்ராடு, அது மட்டும் இல்லாமல் பொண்ணுங்களை தப்பாக வீடியோ எடுத்து அந்த பொண்ணுங்களை மிரட்டி தன்னோட ஆசைக்கு இணங்க வச்சு எப்படியெல்லாம் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கான், அவன் சரியான பொம்பளை பொறுக்கி, அது மட்டும் இல்லாமல் ட்ரக் அடிக்ட்டு, இன்னும் நிறைய நிறைய கெட்ட பழக்கம் இருக்குது அவனுக்கு, இல்லாத எல்லா கெட்ட பழக்கமும் இருக்குது, அப்படி ஒருத்தனை தான் நீ கல்யாணம் பண்ணிக்க இருந்த, எப்படியோ அந்த விஷயம் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு, அதனால தான் நான் கருப்பண்ணனை அனுப்பி டவுட்டாகவே போயிட்டு கண்டுபிடிக்க சொன்னேன், அந் அண்ணனுமே எல்லா விஷயத்தையுமே கண்டுபிடிச்சி என்கிட்ட சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த விஷயமெல்லாம் எப்படி அண்ணி உங்களுக்கு தெரிய வந்தது அப்படின்னு சொல்லி கேட்குவோம். ஜெயிலுக்கு என் அம்மா என் அப்பாவை பார்க்க போனப்போ தான் என் அப்பா இந்த விஷயத்தெல்லாம் சொன்னாங்க, அதை எப்படியாவது நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சி தான் கருப்பண்ணனை அனுப்புனது. அண்ணனுமே எல்லா உண்மையுமே நிரூபித்து போலீஸ் வந்து அந்த அதாவது உனக்கு பார்த்து வச்சுருந்தாங்களே அந்த மாப்பிள்ளை, அந்த மாப்பிள்ளை கூட இருக்கிற அவங்க ஃப்ரெண்ட்ஸை எல்லாரையுமே அடித்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போது அந்த மாப்பிள்ளையுமே அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போக போகிறாங்க. நம்மளும் மண்டபத்துக்கு போவோம், அதுக்கப்புறம் உங்கள் கல்யாணத்தை பற்றி நான் ராஜாங்க மாமா கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆறுமுகம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, அவ்வளோ பெரிய பொறுக்கியா? ஒருவேளை கண்மணிக்கும் அந்த பொறுக்கிக்கும் கல்யாணம் நடந்திருந்தா கண்மணியோட வாழ்க்கை என்னத்துக்கு ஆயிருக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. உடனே நம்ம கண்மணி இருந்துட்டு அப்படி தான் ஆகலையே, எப்படியோ எல்லாமே கடவுள் செய் கடவுள் வந்து நமக்கு துணையாக இருக்காருன்னா சொல்லணும், எப்படியோ உன்ன மாதிரி ஒரு நல்லவனை நான் லவ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கண்மணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க மூணு பேருமே இங்கே மண்டபத்துக்கு போயிடுறாங்க. கரெக்டாக அப்போ தான் நம்ம போலீஸுமே வராங்க, கூடவே நம்ம கருப்பும் தாமரையும் வராங்க. இப்போ போலீஸை பார்த்ததுமே ராஜாங்க வந்து பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. இவங்களெல்லாம் நம்ம பாதுகாப்புக்கு வைக்கலையே, இவங்கள பார்த்தா இன்ஸ்பெக்டர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சந்தேகப்படுறாங்க. உடனே இங்கே போலீஸ் வந்து கல்யாணத்தை நிறுத்தணும், இந்த மாப்பிள்ளையை அரெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. மாப்பிள்ளையுமே பதட்டப்படுறாங்க. இந்த விஷயத்துலேருந்து கண்டிப்பாக இனி நம்மளால் தப்பிக்கவே முடியாது, கண்மணியுமே நம்மளால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இங்கே ராஜாங்க இருந்துட்டு மாப்பிள்ளை எதுக்காக நீங்கள் அரெஸ்ட் பண்ணணும், என் வீட்டு பொண்ணை அந்த மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிக்க போகிறாரு, நீங்கள் எந்த டைமில் வந்து மாப்பிள்ளையை அரெஸ்ட் பண்ண போகிறேன்னு சொல்கிறீங்க, அது எதுக்காக அரெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே இங்கே போலீஸ் இருந்துட்டு இவன் வந்து இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ணியிருக்கான், பொண்ணுங்களெல்லாம் வீடியோ எடுத்து அந்த பொண்ணுங்களை மிரட்டி தன்னோட ஆசைக்கு இணங்க வைக்கிறாங்க, இதுக்கே ஒரு ஹோட்டலை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கானுங்க பாவி பசங்க, இந்த மாதிரி எத்தனையோ பொண்ணுங்களோட வாழ்க்கையை கெடுத்துருக்கானுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே என்னெல்லாம் அந்த மாப்பிள்ளை வந்து தப்பு பண்ணாங்களோ அது எல்லாத்தையுமே ராஜாங்கம் கிட்ட சொல்கிறாங்க. ராஜாங்கத்துக்கு அப்படியே நெஞ்செல்லாம் படபடன்னு இருக்குது. ஐயோ இந்த மாதிரி ஒரு ஆளுக்கா நம்ம பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சு வச்சு அழகு பார்க்கணும்னு நினச்சோம், ஐயோயோ எப்படியோ கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடியே எல்லா விஷயமும் தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம ராஜாங்கம் சந்தோஷப்படுறாங்க. நம்ம பாட்டிமா அதுக்கப்புறம் அவங்க கூட இருக்கிற அவங்க எல்லா ஃபேமிலியுமே பயங்கரமாக ஷாக்கிங்கில் இருக்காங்க. உடனே நம்ம ராஜாங்கம் இங்கே ஈஸ்வரி கிட்ட வந்து, இங்கே பாருமா, நீ தானே இந்த மாப்பிள்ளையை தேடி பிடிச்சி கொண்டு வந்த, ரொம்ப நல்ல பையன், தங்கமான பையன், நல்லா கண்மணி வச்சு பார்த்துப்பான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னெல்லாம் ரீல் விட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரி நாடகத்தை ஆரம்பிச்சிடுறாங்க. இப்படியே விட்டோம்னா நம்ம மேலே பழிய தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ மாமா எனக்கே இப்போ தான் தெரியுது இவ்வளோ பெரிய பொறுக்கியாக இருப்பான்னு சொல்லிட்டு, எனக்கு உண்மையாகவே இவன் இவ்வளோ பெரிய பொறுக்கின்னு தெரியவே தெரியாது. சரி நல்ல பையனாக இருக்கானே, கண்மணியை ரொம்ப நல்லா பார்த்துப்பான்னு சொல்லிட்டு தான் நான் இந்த மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்தேன், ஆனால் நம்ம எல்லாரையுமே நம்ம வச்சு கழுத்தை அறுத்துட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே எங்கள் மாப்பிள்ளையோட அப்பா இருந்துட்டு, என்னம்மா ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னா நீ தான் கூட்டணியாக வரணும், ஏன்னா நீ தானே என்கிட்ட கோடிக்கணக்கில் பணம் கேட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரியை போட்டு கொடுத்துட்றான் அந்த மாப்பிள்ளையோட அப்பா. இதை கேட்டதுமே நம்ம ராஜாங்கத்துக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. உடனே சன்னியாசியை முறைக்கிறாங்க. சன்னியாசி என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து பயங்கர கோவமாக கேட்கவும் உடனே சன்னியாசி இங்கே ஈஸ்வரி கிட்ட, என்னம்மா என்ன இதெல்லாம், என்ன நடக்குது, கோடிக்கணக்கில் பணம் கேட்டியா, கண்மணியின் வாழ்க்கையை நினச்சி நீ கொஞ்சம் கூட வருத்தே வருத்தமே படலையா, பாவம் அந்த பிள்ளை, அந்த பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கவே இல்லைல்ல, உனக்கு பணம் தான் முக்கியமாக போயிடுச்சா, நம்ம வீட்டில் இல்லாத பணமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கடுப்பாக திட்டுறாங்க. இங்கே ஈஸ்வரி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, ஆமாம் எம்புட்டு பணம் வச்சுருந்தாலும் எங்கள் கண்ணில் எங்கே காட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. உடனே இங்கே நம்ம பாட்டிமா இருந்துட்டு ஈஸ்வரி கிட்ட, ஏமா உனக்கு எப்படி தான் மனசு வந்துச்சு, உனக்கு கண்மணி முகத்தை பார்த்தா கூட பாவமாக தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே இங்கே ஈஸ்வரி இருந்துட்டு, ஐயோ அது அத்தை நானுமே நல்ல பையன் தான் நினச்சேன், இவங்க என் மேலே அபாண்டமாக பழி போடுறாங்க, இந்த பையன் பொறுக்கி பையனாட்டுங்குது, இவன் இனி நம்ம கண்மணிக்கு தேவையே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம தமிழ் செல்வியுமே வராங்க. ராஜாங்க கிட்ட சொல்கிறாங்க, முன்னாடியே இந்த விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக டைமிங்காக வந்து இங்கே தாமரை இருந்துட்டு, மாமா இந்த க விஷயத்தை எல்லாத்தையுமே நான் தான் கண்டுபிடிச்சேன், இதை ப்ரூவ் பண்ணணும்னு நினச்சேன், கண்மணியோட வாழ்க்கையை காப்பாற்றணும்னு நினச்சேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போயிட்டு ஹோட்டலில் ரூம் எடுத்தது, இந்த அதாவது இந்த மாப்பிள்ளையை பற்றி துப்பறிய வந்து போனது, அது எல்லாத்தையுமே இங்கே நம்ம தாமரை வந்து ராஜாங்க கிட்ட சொல்கிறாங்க, இப்போது எல்லார் முன்னாடியும் நல்ல பேர் வாங்கணும், சேதுவை எப்படியாவது கல்யாணம் பண்ணணும் அப்படின்றதுக்காக இங்கே தாமரை வந்து நான் தான் இந்த விஷயத்த நிரூபித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போது கருப்பு எதுவுமே பேசுறதில்ல, அவங்க சும்மா கூட போன மாதிரி அவங்க எதுவுமே சொல்கிறதில்ல. எப்படியோ ஒன்று கண்மணியோட வாழ்க்கையை காப்பாற்றிட்டோம் அப்படின்ற ஒரு நல்ல மனசு, அவ்வளோதான். இங்கே தாமரை தான் ஓவராக அழட்டிக்கிறாங்க. உடனே நம்ம தாமரையோட அம்மா ஓடி வந்து, தாமரை நீயா இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ பெரிய விஷயத்த கண்டுபிடிச்ச, எனக்கு நினைக்கவே பூரிப்பாக இருக்குது, கண்மணியோட வாழ்க்கையை நீ காப்பாற்றிட்ட தாமரை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் ராஜாங்கமுமே எங்கள் தாமரையை பாராட்டுறாங்க. தமிழ்ச்செல்வி, இந்த விஷயம் எனக்கு எல் எல்லாமே ஏற்கனவே தெரியும். என் அம்மா ஜெயிலுக்கு அப்பாவை பார்க்க போனப்போ அப்பா தான் இந்த மாப்பிள்ளையை பற்றி உண்மையை சொன்னது. இது உண்மையாக இல்லையான்னு நிரூபிக்கிறதுக்காக தான் நான் சேதா இது கருப்பண்ணனை இந்த ஹோட்டல், அதாவது ஹோட்டல் வச்சு நடத்திருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அங்கே போயிட்டு அவரை பற்றி விசாரிக்க சொன்னேன். எப்படியோ கையும் களவுமா இந்த மாப்பிள்ளை நம்மக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம தமிழ்ச்செல்வியுமே நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இப்போ ஒரு வழியாக அந்த மாப்பிள்ளையை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுறாங்க. இப்போது நம்ம ஆறுமுகத்துக்கிட்ட வராங்க ராஜாங்கம். என்ன ஆறுமுகம், நீ கல்யாணத்துக்கு எப்படியோ கண்மணியை லேட்டாக கூட்டிகிட்டு வந்தது ரொம்ப ரொம்பவே நல்ல விஷயந்தான். ஒரு வேளை முன்னாடியே கண்மணி வந்திருந்தா கண்டிப்பாக இந்த பொறுக்கி பையன் கண்மணியோட கழுத்தில் தாலியை கட்டியிருப்பான். அதுக்கப்புறம் கண்மணியோட வாழ்க்கை நாசமாக போயிருந்திருக்கும். அதுவும் ஒரு வகையில் நல்லதான். ஆமாம், எங்கே போனீங்க? ஏதோ பெட்ரோல் போட்டுட்டு வரேன், டீசல் போட்டுட்டு வரேன்னு சொல்லி சொன்னேன். எல்லா பெட்ரோல் பங்க்லேயும் போயிட்டு நாங்கள் விசாரித்து பார்த்துட்டோம், ஆனால் நீ வரவே வரலன்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கண்மணி வந்து இங்கே நம்ம தமிழ்ச்செல்வியை பேச சொல்கிறாங்க. அண்ணி கொஞ்சம் பேசுங்க அண்ணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்கே நம்ம தமிழ்ச்செல்வி இவங்க ரெண்டு பேருமே கோவிலுக்கு போயிட்டு கல்யாணம் பண்ணிக்க பார்த்தாங்க. நான் தான் இவங்க ரெண்டு பேரையும் தடுத்து எல்லாரோட சம்மதத்தோடுமே கல்யாணம் பண்ணிக்கணும், அப்போ தான் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும், குடும்பமாக எல்லாரும் ஒன்று சேர்ந்து இருந்தால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லி இவங்களை கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே பாருங்க மாமா, கண்மணிக்கு ஆறுமுகத்தை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, ஆறுமுகத்து கூட ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக வாழணும்னு நினைக்கிறா. தயவு செஞ்சு ஆறுமுகத்து கூட கண்மணிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருங்க. நம்ம பணத்தை பார்க்கக்கூடாது மாமா, குணத்தை தான் பார்க்கணும். இப்போ பார்த்தீங்களா பணக்காரன் என்னெல்லாம் வேலை செஞ்சானே, அதுக்காக பணக்காரன் இருக்கிறவங்க எல்லாருமே நான் பொறுக்கின்னு சொல்ல வரல, இப்படியும் சில பேர் இருக்காங்கல்ல. ஆறுமுகமுமே நல்ல பையன்தான், கண்மணிக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு, தயவு செஞ்சு உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே நம்ம ராஜாங்க இருந்துட்டு இவனா டிரைவரா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே இங்கே ஈஸ்வரி, அந்த தாமரை, அவங்க அம்மா எல்லாரும் எ எழுந்துக்கிறாங்க. போயும் போயும் ஒரு டிரைவருக்கு நம்ம வீட்டு பொண்ணை கொடுக்கணுமா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லுவோம். உடனே இங்கே சன்னியாசி பல்லார்னு ஒரு அற விடுறாங்க.
நீ எப்படி ப எப்படியாப்பட்ட ஒரு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்திருக்க, அதுவும் பணத்துக்காக. நீ இப்படி பண்ணுவன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அப்போது அந்த மாப்பிள்ளை பொறுக்கின்னு உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கு போல. நீ எந்த வா வார்த்தையுமே பேசக்கூடாது. கண்மணி விஷயத்தில் நாங்கள் தான் முடிவெடுப்போம். உடனே நம்ம சன்னியாசி எங்கள் ராஜாங்க கிட்ட போயிட்டு, அண்ணா எனக்கு என்னமோ ஆறுமுகத்துக்கு கண்மணியை கல்யாணம் பண்ணி வச்சா வாழ்க்கை நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே கண்மணியுமே ராஜாங்க கிட்ட வந்து கையெடுத்து கும்பிட்டு, தயவு செஞ்சு எனக்கு ஆறுமுகத்தை கல்யாணம் பண்ணி வைங்க, ஆறுமுகத்து கூட இருந்தால் நான் ரொம்ப சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ராஜாங்கம் யோசிக்கிறாங்க. இங்கே சன்னியாசி சொல்கிறாங்க, நமக்கு இல்லாத பணமாக சொத்தா, அதே இப்போ ஆறுமுகத்துக்கும் நம்ம கண்மணிக்கும் கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னா ஆறுமுகத்தை ஒரு நல்ல நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். எவனோ ஒரு பணக்காரனுக்கு கொடுத்து நம்ம பொண்ணு அழுதுகிட்டு வாழ்க்கையை தொலைச்சிட்டு வரதை பார்க்கறதுக்கு அதுக்கு பதிலாக இப்படி நம்ம செய்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும் நான் எனக்கு தோணுதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சன்னியாசியுமே சொல்லவும், ராஜாங்கம் கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு எங்கள் கண்மணியை தன்னோட நெஞ்சில் சாய்ச்சிக்கிட்டு, இங்கே பாருமா உனக்கு பிடிச்ச மாதிரியே நான் உனக்கு ஆறுமுகத்தவே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு
சொல்கிறாங்க. நம்ம கண்மணி பயங்கர சந்தோஷப்படுறாங்க. உடனே நம்ம ராஜாங்கத்தோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. இதோட இந்த ரிவ்யூ முடியுது. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் சொல்லி வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.